சிம்பிளாக ஹெல்த்தியாக கோவில் ஸ்டைலில் நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு ஸ்வீட் பொங்கல் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். இதுக்கு ஒன்றரை கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. தேவைப்பட்டால் பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சா போதும். இப்போ ஒரு பேனில் ஏழு கப் தண்ணி ஊற்றுங்க. இது நல்லா கொதித்து வரும்போது ஊற வச்ச அரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டுட்டு நல்லா வேக வைக்கணும், சாஃப்டாக வர வரைக்கும். இதுக்கு தேவையான நெய் அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இப்போது நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணலாம். மொத்தமாக ஒரு இருபது நிமிஷத்தில் பொங்கல் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தேவைப்பட்ட நல்ல சூடான தண்ணி ஒரு ரெண்டு கப் ஊற்றலாம். ஸோ நமக்கு நெய்யும் போடணும். மொத்தமாக கால் கப் நெய் தேவைப்படும். நாட்டு சர்க்கரை அப்படிங்கும்போது ரெண்டு கப் நாட்டு சர்க்கரை போடலாம். ஸ்வீட் கம்மியாக பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்றரை கப் நாட்டு சர்க்கரை போடலாம். ஸோ நெய்யை ஊற்றிட்டு இதோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரம், எடிபிள் கேம்பர்னு சொல்லுவோம், கோயிலில் வந்து போடுவாங்க இந்த பொங்கலுக்கெல்லாம். இது வந்து ஒரு கடுகு சைஸ் மட்டும்தான் போடணும். அதுக்கப்புறமா முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இதமாக இருக்கும்.